ஹாய் அம்முக்குட்டீஸ், welcome back to my channel Yoga's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய குக்கிங் வீடியோவாக போட்டாச்சு, கொஞ்சம் போரிங் ஆயிடுச்சுல. நான் அடுத்தடுத்து வந்து குக்கிங் வீடியோ போடுறேன், நெக்ஸ்ட் மந்த்லேருந்து போடுறேன். ஏன்னா வரிசையாக குக்கிங் வீடியோவாக இருக்குது. அப்புறம் வந்து அப்புறம் டக்குன்னு எல்லா எந்த எல்லா வீடியோக்குமே வியூஸ் போகாமல் போயிடும், ஒரே வீடியோக்கு மட்டும் போகும். அதனால தான் நாம வந்து மாற்றி மாற்றி போடு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இன்னைக்கு ஒரு சூப்பராக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு சூப்பரான வீடியோஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறேன். என்ன வீடியோஸ்னால், அக்கா நீங்கள் உங்கள் ஃபேஸுக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க, நிறையா வந்து க்ரீம் யூஸ் பண்ணுறீங்களா, அது யூஸ் பண்ணுறீங்களா, இது யூஸ் பண்ணுறீங்களா, என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறீங்க, என்ன சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நிறைய ரிப்பீட்டடான கொஷின்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது. நான் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து ஏதாச்சும் ஒரு நடுவில் வீடியோ இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு என்ன சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறேன், எத்தனை சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன். அண்ட் என்ன மாய்ஸ்சரைசர் எத்தனை யூஸ் பண்ணேன், இப்போ என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் வந்து ஒரு வந்து ஸ்டோரி மாதிரி நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டில் என்ன யூஸ் பண்ணேன், இப்போ என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன். நான் அவ்வளோவா நிறையலாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். ஏதாச்சும் ஒன்று ஒன்று இல்லை ரெண்டு அந்த மாதிரி தான் மாற்றிருப்பேன் தவிர்த்து ஒரு நாலஞ்சு அந்த மாதிரிலாம் மாற்ற மாட்டேன். முன்னாடி என்னோடய ஸ்கின் வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ என்னோடய ஸ்கின் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா, அது நிறைய பேருக்கு தெரியும். அதனால நான் அப்பப்போ வந்து ஒன் ஆர் டூ அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு ஃபேஸ் வாஷில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைய. அதை தான் இப்போ வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் வாஷ். ஃபேஸ் வாஷ் வந்து என்ன நான் யூஸ் பண்ணுறேன், ஃபேஸுக்கு நான் என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் ரெண்டு விதமான ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அவங்க போகலாம். டேஸ் ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள வந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுறது வந்து இது ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன், செட்டஃபில். இது பார்த்தீங்க அப்படின்னா செட்டஃபில் வந்து ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒன்றுனே சொல்லலாம். இது வந்து நார்மலாக நான் வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வந்தேன், ரொம்ப வந்து ஃபேஸ் ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரும்போது ரொம்ப கருப்படிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக இந்த செட்டஃபில் ஃபேஸ் வாஷ் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கின் டைப்புக்கும் எனக்கு ரொம்பலாம் இதை பற்றிலாம் நிறையா தெரியாது, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஓவராக சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு தெரியாததை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட் நான் வந்து செட்டஃபில் ஃபேஸ் வாஷோட என் எனக்கு பிடிச்ச எனக்கு தெரிஞ்சதை சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சு. இது வாங்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு. இது நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா செட்டஃபிலோட பார்த்தீங்கன்னா dry to normal sensitive skin தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் கிடையாது, நார்மல் ஸ்கின் தான். நான் ட்ரையாகவும் இருக்காது, ஆயிலியாகவும் இருக்காது, சென்சிட்டிவாகவும் இருக்காது, எந்த மாதிரியுமே இருக்காது. எனக்கு நார்மல் ஸ்கின் தான். என்ன போட்டாலுமே என் ஃபேஸ்க்கு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், நல்லா இருக்கும் என் ஃபேஸ்க்கு. அது மாதிரி எனக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று வேறு ஏதாச்சும் க்ரீம் மாற்றி போட்டோம்னா டக்குன்னு ஏதாச்சும் பிம்பிள்ஸ் சில பேத்துக்குலாம் வரும். ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு மாய்ஸ்சரைசரையோ ஏதாவது சன்ஸ்க்ரீனையோ இல்லை ஏதாச்சும் க்ரீமையோ நம்ம மாத்திர அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ் ஸ்கின்க்குலாம் வந்துடும். இல்லை ஆயில் ஸ்கின்க்குலாம் ஏதாச்சும் பிம்பிள்ஸ் வரும். அந்த மாதிரிலாம் எனக்கு இதுவரை எந்த விதமான வந்து நான் எல்லாமே யூஸ் பண்ணி பார்ப்பேன், எல்லாமே பண்ணுவேன். எனக்கு எந்த விதமான பிம்பிள்ஸும் வராது. பிம்பிள்ஸ் எனக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பீரியட்ஸ் ஆக போகிறதுக்கு ஒன் வீக் அல்லது த்ரீ டேஸ் இல்லைன்னா ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி தான் எனக்கு பிம்பிள்ஸ் வரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா க கருவளையம் வரும். அந்த மாதிரி சில சிம்டம்ஸ் எனக்கு காமிக்கும். மற்றபடி வந்து எனக்கு ஏதாச்சும் போட்ட உடனே எனக்கு ஃபேஸ் ஒரு மாதிரி ஆயிரும், எரியும், சிவப்பாயிரும் அப்படிலாம் எனக்கு கிடையாது. என்ன போட்டாலுமே என்னோட ஃபேஸ்க்கு வந்து நல்லா இருக்கும். நல்லா இருக்குன்றதை விட என் ஃபேஸ் வந்து எடுத்து ஓகே அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம். அது ரொம்ப எனக்கு வந்து எஃபெக்டை வெளியே காமிக்காது. என்னோட ஃபேஸ் கட் அப்படி நார்மல் ஸ்கின்னால. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கின் ஃபேஸ்க்கு ஃபுல்லாமே அப்ளை பண்ணுவேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பேர் தெரியும், இது வந்து ஒரு ஒரு வந்து க்ரீம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் எந்த விதமான நுரையுமே வராது. நீங்கள் எவ்வளோ தான் தேய்ச்சாலும் நுரையெல்லாம் வராது. இது வந்து ஒரு ஆயிலி டைப்பாக தான் இருக்கும். நம்ம தேங்காய் எண்ணெய் கட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும், கட்டிய தேங்காய் எண்ணெய் இருந்தால் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி நம்ம ஃபேஸில் இப்படி அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆயில் டைப் மாதிரி தான் இருக்கும். தெரியுதா? லைட்டாக ஒரு மாதிரியாக இருக்கும், ஒரு ஆயிலி டைப் மாதிரி தான் இருக்கும். இதாக இருக்கு இல்லையா? அது நம்ம நம்ம வந்து நார்மலாக தண்ணியிலையும் வாஷ் பண்ணிக்கலாம், டிஷ்யூ வச்சு தொடச்சிக்கலாம், துணி வச்சு தொடச்சிக்கலாம். ரொம்பலாம் நுரையெல்லாம் வராது. ஒரு ஆயிலியாக ஒரு மாதிரி வெள்ளையாக வேணால் காமிக்கிங்க பாருங்களேன். நான் தேய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி வரதா செய்யும். அதான் முறைலாம் கிடையாது. அதில் தண்ணி வாஷ் பண்ணாலுமே இதில் முறை அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது, நார்மலாக தான் இருக்கும். நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல dry to normal sensitive skin எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு தனியாக ஆயிலி ஸ்கின்னுக்குன்ற போது தனியாகவே விற்கிது. இதுவே பார்த்தீங்கன்னா செட்டஃபில்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாகவே ஆயிலி ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா விற்கிது. அந்த மாதிரி சென்சிட்டிவ் அப்படின்னு தனியாக விற்கிதா எனக்கு தெரியல. ஆயிலி ஸ்கின் தான் நான் பார்த்துருக்கேன். இதுதான். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் க்ரீன் கலர் கலரில் மாய்ஸ்சரைசர் இருக்கும், பாக்ஸ் வந்து க்ரீன் கலரில் இருக்கும், அது மாய்ஸ்சரைசர். அது நான் எப்போ யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தம்பி பிறந்த வீட்டில் நான் வந்து அந்த மாய்ஸ்சரைசர் தான் யூஸ் பண்ணேன். வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் இந்த மாய்ஸ்சரைசர் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா, ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தேன். எனக்கு ஒரு டூ மந்த் போட்டேன், எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரிலாம் எனக்கு வரல. ஆனால் எனக்கு வந்து சரி வேறு ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தோணுனால நான் வந்து இப்போ வேறு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிருக்கேன். அது வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இந்த மாய்ஸ்சரைசர் வந்து நான் சொன்னேன் இல்லையா, சாரி, அந்த ஃபேஸ் வாஷ் பார்த்தீங்கன்னா எப்பயாவது எங்க வெளியே போய் டயர்டாக வந்தேன், வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப பிளாக் அடிச்சிச்சு அப்படின்னா வந்த உடனே யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷ் செட்டஃபுல்லாக தான் இருக்கும். அதுக்கடுத்து நான் ரெகுலராக குளிக்கும் போது சோப்பு எந்த விதமான சோப்புமே ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணவே மாட்டேன்.
மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாடி வாஷ் யூஸ் பண்ணுவேன். இல்லை பாடி வாஷ் இல்லைன்னா சோப் யூஸ் பண்ணுவேன். என்ன சோப் யூஸ் பண்ணுவேன்றதையும் நான் அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து ஃபேஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குளிச்சுட்டு நான் இப்போ போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னா என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவேன், ரெகுலராக டெய்லி நான் என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறேன்னா பயோட்டிக்கோட fresh neem pimple controls face wash தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபேஸ் வாஷ் மோஸ்ட் ஃபேவரட் எனக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஹிமாலயால இருக்குது, அதுக்கடுத்து நிறைய இருக்குது, இதே மாதிரி வா இதுலேயும் இருக்குது, இதே மாதிரியே இருக்கும். ஹிமாலயா தான் நினைக்கிறேன், மேபி எனக்கு தெரில. இது பயோட்டிக்கில் நான் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஃபேஸ் வாஷ்னால் இது ஒன்று. ரீசெண்டாக வந்து கூடையே முடிச்சிருப்பேன், நிறைய முடிச்சேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ சிண்டுலாம் இதுதான் யூஸ் பண்ணுறான். அந்த அளவுக்கு வந்து ஃபேஸ் வாஷ் வேற லெவலாக இருக்கும். ஆல் ஸ்கின் டைப்புக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு ஃபேஸ் வாஷ் சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 நல்லா இருக்கும். நான் வந்து தைரியமாக சொல்லுவேன், சூப்பராக இருக்கும். உண்மையிலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான சைடுக்கும் வர்றது இல்லை எங்களோட ஸ்கின் நான் பார்த்த வரைய. மேபி உங்களுக்கு ஏதாவது வந்துடும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒன் வீக் ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை நம்மளுக்கு செட் ஆகலைன்னா அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் எல்லாத்துக்குமே வந்து எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே நான் சொல்கிற ஒரு ஃபேஸ் வாஷ்னால் இதாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன் எங்கள் வீட்டு சைட்லேருந்தே. என் எனக்கு எனக்கு பேசிக்காக நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு நான் கரெக்டாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அப்போ யூஸ் பண்ணிட்டு நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். எங்கள் எங்கள் இதில் எல்லாத்துக்குமே செட் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா முதற்கொண்டு நான் இதை போட சொல்லியிருக்கேன், நான் போட மாட்டேங்குது எங்கள் அம்மா. ஏன்னா இது வந்து பிம்பிள்ஸ் அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா குழி குழியாக இருக்க மாதிரி இருக்கும் ஃபேஸில், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும் இது. இது பார்த்தீங்க அப்படின்னா hundred percent ayurvedic, full and full ayurvedic தான். வேற என்ன சொல்லலாம், இது வந்து அட்வான்ஸ் ஆயுர்வேதிக். அட்வான்ஸாக நிறைய ஆயுர்வேதிக் பொருட்கள்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷ் நீம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக நீம் பொருட்கள், நீம் நீம் வந்து எல்லா எல்லா ஃபேஸ் வாஷ்லையுமே ஆக்சுவலி கொடுத்துருப்பாங்க. இதோட ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இந்த விஷயம் என்ன அப்படின்னா, மைனஸ்னு ஒன்று சொல்லணும் அப்படின்னா மொ கண்ணு செம்மையாக எரியும். டக் லைட்டாக கண்ணில் பட்டாலும் போதும் செம்மையாக கண் எரியும். அது ஒன்று தான் எனக்கு அப்படியே துகுத்து பட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு தான் இது பண்ணுற மாதிரி முறை நல்லா நிறைய முறை வரும். ஓகேவா? ஆனால் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஃபேஸ் வாஷ், டெய்லி நான் யூஸ் பண்ணுற ஒரு ஃபேஸ் வாஷ் இதுதான். கொஞ்சம் வந்து கழுவுனதுக்கப்புறம் ஒரு வலுவழுப்பு தன்மை இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது இருக்கிறது நல்லது தான். என்னது ஸ்கின்ல கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சில சோப்பு சில ஃபேஸ் வாஷ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேஸ் வாஷ் அப்ளை பண்ண உடனே அப்படியே நொற நொறன்னு இருக்கும், வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும் மூஞ்சி. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயிலையுமே எடுத்துரும் அந்த ஃபேஸ் வாஷ்லாம். இது அப்படி கிடையாது, நம்ம ஃபேஸ் கொஞ்சம் ஆயிலியாகவே வச்சுக்கிறோம். இப்போ என்னோட ஃபேஸ் இப்போ ஆயிலியாக தான் தெரியுது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். நான் இப்போ நான் இந்த ஃபேஸ் வாஷ்க்கு அப்புறம் நான் எந்த விதமான க்ரீம் முதற்கொண்டு நான் அப்ளை பண்ணலை.
எந்த விதமான க்ரீமுமே அப்ளை பண்ணல, ஃபவுண்டேஷனோ பவுட்ரோ எதுவுமே அப்ளை பண்ண பொட்டு வச்சிருக்கேன், லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், ஐப்ரோ போட்டிருக்கேன், சந்தன குங்குமம் வச்சிருக்கேன், ஃபேஸ் வாஷ் தான் போட்டேன். போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸில் எந்த விதமான எதுவுமே அப்ளை பண்ண நான் ஆயிலியாக என் ஃபேஸ் தெரிகிறதுக்கு காரணமே இந்த ஃபேஸ் வாஷ் தான். இது ரொம்ப நாள் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அடுத்த ரெகுலராக யூஸ் பண்ணலாம் வேணாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. நான் இப்போ நிறைய பேர் அக்கா யூஸ் பண்ணுங்க எனக்கு பிம்பிள்ஸ் வருதுக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக வந்து பிம்பிள்ஸ் வராது. வருதுன்னு நினச்சி வரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இதுவரை பிம்பிள்ஸ்லாம் இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி வந்ததே கிடையாது. மோஸ்ட்லி ஏதாவது ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க, பாடி வாஷ் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. பாடி வாஷ்ல சோப் போட்டாலும் பாடியில் சோப் போட்டால் கூட பரவாயில்ல, ஃபேஸுக்கு வந்து அவாய்ட் பண்ணிடுங்க சோப்பை. இது என்னோட ரெக்கமெண்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு ஒரு டாக்டர் சொன்னாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபேஸுக்கு சோப்பை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி சோப் போட்டாலும் நிறைய சோப்பு வந்து ஆயிலியாக இருக்க மாதிரி நிறைய சோப்ஸ் இருக்குது. அதை உங்களுக்கு தெரிஞ்சு டாக்டர் ஏதாவது ரெக்கமெண்ட் கேட்டுட்டு இந்த சோப் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் மோஸ்ட்லி ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறது ரொம்ப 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 நல்ல விஷயம். அதனால் வந்து ஃபேஸ் வாஷ் உங்களுக்கு எது எந்த ஃபேஸ் வாஷ் நல்லா இருக்குமோ அதை யூஸ் பண்ணுங்கள். என்னோட ஃபேவரட்டான ஃபேஸ் வாஷ் பார்த்தீங்கன்னா பயோட்டிக் தான் சொல்லுவேன். செட்டஃபல்லை விட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயோட்டிக் ரொம்ப ஒரு ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்டு நான் என்ன மாய்ஸ்சரைசர், என்ன சன்ஸ்க்ரீன் அண்ட் என்ன ஃபவுண்டேஷன், இதெல்லாம் என்ன லிப்ஸ்டிக், முக்கியமாக லிப்ஸ்டிக்ஸ் என்னோட ஷேட் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களோட ஷேட் என்னன்னு சொல்லுங்கள், என்ன நீங்கள் என்ன லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்க, பிராண்ட் நேம் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஒன் பை ஒன் நிறையா பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். அது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட நான் சொல் ஷேர் பண்ணுறேன். ஒன் பை ஒன் இந்த வீடியோலாம் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒன் வீக் இல்லைனா ஃபைவ் டேஸ் தான் உங்களுக்கு ரிசல்ட் பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் அந்த மாதிரி பார்த்துட்டு ஃபேஸுக்கு ஓகேனா யூஸ் பண்ணுங்க, இல்லைனா அடுத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் ரெக்க இதுதான் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். எனக்கு என்னோடய ஃபேமிலிக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் வாஷாக இது அமைஞ்சிச்சு. உங்களுக்கும் அமையணும்னா கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து வாங்கிக்கோங்க. அவங்க குட்டீஸ் ரொம்ப வந்து ரேட்டும் அதிகம் கிடையாது, ரேட்டும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். டூ டூ ஃபிஃப்டி சம்திங் தான் வரும், ரொம்ப ரேட் கிடையாது. எனக்கு சம்திங் தெரில, டூ ஃபிஃப்டி தான் வரும். ஆனால் ரேட் ரொம்ப கம்மா டூ டூ தான், இரநூறுபா தான் போட்டிருக்காங்க. நான் வந்து நீங்கள் இந்த ஃபேஸ் வாஷ் நீங்கள் எங்கே தைரியமாக வாங்கலாம், நைக்கால வாங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நைக்காலே வாங்க, அங்கே தான் கொஞ்சம் பிராண்டட் சர்டிஃபிகேட் ப்ராடக்டாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட் அமேசானை விட அமேசான்லேயே கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஆனால் நைக்கால வாங்கிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நைக்கால வாங்கி பாருங்கள், ஓகேவா? ஓகே, அவங்க டேஸ் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.